ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான ஹோம் ரெமெடி தான் பார்க்க போகிறோம். ஒரு முக்கியமான இலையை வச்சு நம்ம ஃபேஸை பிரைட்டாக்க போகிறோம். பிம்பிள்ஸ் இருந்தாலும் நல்லா க்யூர் பண்ணும். அந்தளவுக்கு ஒரு சூப்பரான எஃபெக்டிவான ஒரு இலையை தான் இந்த ஃபேஸ் பேக்குக்கு நம்ம பயன்படுத்த போகிறோம். அது என்ன, எப்படி நம்ம இதை யூஸ் பண்ணுறது, நமக்கு எப்படி ரிசல்ட் கொடுக்க போகுது அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நாம் ஃபேஸ் பேக் தான் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு எடுத்திருக்க இலை என்னென்னா ஓமவல்லி இலை தாங்க எடுத்திருக்கோம். இதை கற்பூரவள்ளி இலைன்னு கூட சொல்லுவாங்க. இந்த இலை நம்ம ஃபேஸை பிரைட்டாக்குமா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக பிரைட்டாக்குங்க. நல்ல க்ளீன் அண்ட் கிளியர் ஸ்கின்னை நமக்கு மாற்றி கொடுக்கும். அதுக்கு நம்ம இதை எப்படி ப்ரிப்பேர் பண்ண போகிறோம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம இதில் ஒரு பத்து இலைகள் மட்டும் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு காம்புகள் எடுக்காமல் இலைகளை மட்டும் எடுத்து இந்த மாதிரி இடிக்கல் இருந்தால் இடித்து அதனுடைய சாறை மட்டும் எடுத்துக்கோங்க. மிக்சியில் போட்டு அரைக்க வேணாம், அதனுடைய சத்துக்கள்லாம் போயிடும். ஒரிஜினலாக நம்ம இந்த மாதிரி எடுத்துக்கிட்டால் ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா ஃபேஸுக்கு யூஸ் பண்ணுறதுனால இந்த மாதிரி இடித்து எடுத்துக்கோங்க. அப்படி இடிக்க முடியல, உங்கள்கிட்ட உரல் இல்லை அப்படின்னா நல்லா கசக்குனாலே இதனுடைய ஜூஸ் வந்து சூப்பராக நமக்கு கிடச்சிரும். இந்த இலையை சளி பிடிச்சிருந்தால் தாராளமாக நம்ம இதை இன்டேக்காக எடுத்துக்குவோம். நமக்கு எல்லாத்துக்குமே நல்லா தெரியும், கபத்தை நல்லா குறைக்கும். அந்தளவுக்கு ஒரு எஃபெக்டிவானது. உள்ளே போய் கிருமிகளை எப்படி அழிக்குதோ அதே மாதிரி நம்ம முகத்தில் அப்ளை பண்ணும்பொழுதும் பிம்பிள்ஸுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா ஹெல்ப் பண்ணும். பிம்பிள்ஸ் கிருமிகளை நல்லா அழிச்சிட்டு ஃபேஸை வந்து நல்லா க்ளீனாக கிளியராக ஆக்கி கொடுக்கும். அந்தளவுக்கு ஒரு எஃபெக்டிவான இலை தான் இந்த இலை. இந்த இலை கூட ஒரு சில இன்க்ரீடியன்ட்ஸ் நம்ம சேர்த்து ஃபேஸ் பேக்கை வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள், நல்லா இடிச்சாச்சு. இந்த மாதிரி இடித்ததுக்கு அப்புறமேட்டு பார்த்தா நல்ல ஜூஸ் வரும். இது சாதாரணமாகவே கையில் வச்சு கசக்குனீங்கனாலே நல்ல ஜூஸ் கிடைக்கும். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு ஜூஸ் வந்திருக்கு. இதை வந்து நல்லா பிழிஞ்சி ஒரு பவுலில் எடுத்துக்கலாம். வெறும் ஜூஸ் மட்டும் நீங்கள் வடிகட்டி கூட எடுத்துக்கோங்க. நான் கையிலே பிழிஞ்சிட்டேன், எந்த திப்பியும் இல்லாமல் நல்லா பிழிஞ்சு எடுத்துட்டேன். ஃபேஸ் பேக் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு அஞ்சாறு இலைகளை மட்டும் எடுத்து நல்லா இந்த மாதிரி இடிச்சிட்டு எடுத்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் எடுத்திருக்கேன். நீங்கள் இந்த அளவுக்கு எடுக்க வேண்டியதில்லை, குறைச்சி எடுத்துக்கோங்க. அப்படியே அதிகமாக எடுத்தாலும் இதை வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிவிட்டு அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். எப்பப்பெல்லாம் ஃபேஸ் பேக் போடுறீங்களோ அப்போ நீங்கள் இதை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம் உங்கள் ஃபேஸுக்கு. இப்போ பாருங்கள், நல்லா பிழிஞ்சு எடுத்துட்டேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தாராளமாக ஜூஸ் கிடச்சிருக்கு.
ஜூஸ் இந்த மாதிரி தான் இருக்கும். பார்க்குறதுக்கு நல்ல ஒரு பச்சை கலரில் இருக்குது பாருங்கள். நல்லா க்ளீனாக வடிகட்டின மாதிரி எடுத்திருக்கேன். இப்போ அடுத்து வந்து நம்ம ஒரு பவுல் ஒன்று எடுத்துக்கலாம். அதாவது ஃபேஸ் பேக் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு. இப்போ இந்த பவுலில் நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா நல்ல கெட்டியான தயிரை தான் ஆட் பண்ண போகிறோம். நல்லா கெட்டியாக திக்காக இருக்கணும். அந்த மாதிரி தயிராக நீங்கள் ஆட் பண்ணுங்கள். அப்போ தான் ஒரு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். தயிர் சேர்க்கறதுனால நம்ம ஃபேஸை வந்து நல்லா பிரைட்டாக க்ளோவாக வச்சுக்கும். அதனால தான் ஃபர்ஸ்ட் நம்ம தயிரை வந்து இதில் சேர்க்குறோம். ஃபேஸ் பேக் ரெடி பண்ணுறதுக்கு எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து இது கூட வந்து நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா டர்மரிக் பவுடர், அதாவது கஸ்தூரி மஞ்சள் தூள் தான் இதில் வந்து ஆட் பண்ணுறேன். நீங்கள் வந்து நார்மல் மஞ்சள் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் எனக்கு வந்து ஃபேஸில் வந்து பிடிக்கும் மஞ்சள் வந்து முகத்தில் வந்து ஒரு மஞ்சள் கலரில் தெரியும் அப்படின்றதுனால நான் அதை அவாய்ட் பண்ணிவிட்டு கஸ்தூரி மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கிட்டேன். இருந்தாலும் கஸ்தூரி மஞ்சள் தூள் தான் நல்லது எல்லா வகையிலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கிறது. அடுத்து நாம் இது கூட கடலை மாவு தான் ஆட் பண்ணுறோம். இப்போ நம்ம சேர்க்க வேண்டியது எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ வந்து மிக்ஸ் பண்ணுறதுக்கு வந்து எடுத்து வச்சுருக்க ஜூஸை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே ஊற்றி மிக்ஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப லிக்விடாக ஆயிரும். அப்புறம் உங்களுக்கு ஃபேஸில் அப்ளை பண்ணிங்கன்னா வலிய ஆரம்பிச்சிடும். அதனால் நல்ல ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு நீங்கள் வந்து இதை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இன்னும் கொஞ்சம் கூட ஆட் பண்ணிவிட்டு நான் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். பாருங்கள், பார்க்குறதுக்கு நல்ல ஒரு க்ரீம் மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். அப்போ தான் உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் ஃபேஸுக்கு அப்ளை பண்ணும்போது நெக்குக்கும் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் கொஞ்சம் அதிகமாகவே எல்லா இன்க்ரீடியன்ட்ஸ் சேர்த்துக்கோங்க. இப்போ நமக்கு சூப்பரான எஃபெக்டிவான ஃபேஸ் பேக் கிடச்சிருச்சு. இப்போ இதை வந்து என்னுடைய ஃபேஸில் நான் அப்ளை பண்ண போகிறேன். வாங்க, இதை எப்படி அப்ளை பண்ணுறது, எவ்வளோ நேரம் நம்ம ஃபேஸில் வச்சுருக்கிறது, எப்படி நம்ம ஃபேஸ் பிரைட் ஆகுது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ நம்ம ஃபேஸ் பேக் அப்ளை பண்ண போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு ப்ரஷ் எடுத்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபேஸில் நல்லா ஈவனாக அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் கையில் கூட அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் ஃபேஸை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஏதாவது ஃபேஸ் வாஷ் போட்டு ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு ஃபேஸில் அப்ளை பண்ணுங்கள். அப்போ தான் நமக்கு நல்ல ஒரு குட் ரிசல்ட் கிடைக்கும். இப்போ நான் ஃபேஸில் ஃபுல்லாக அப்ளை பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. நல்லா திக்காக நீங்கள் அப்ளை பண்ணிக்கணும்.
ஃபேஸ் பேக் அப்ளை பண்ணும்பொழுது நெக்குக்கும் சேர்த்தே நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஈவன் டோனில் இருக்கும். இல்லைனா நெக் ஒரு கலர்லேயும் ஃபேஸ் ஒரு கலர்லேயும் இருக்கும், பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது. எப்பயுமே நீங்கள் ப்ரஷ் வச்சு இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். அது இல்லாமல் இந்த பேக்கை வந்து நீங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கு நல்லா ஸ்மூத்தாக சாஃப்டாக இருக்கும், நல்லா நைஸாக இருக்கும் ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கு. ஃபுல்லாக இதை நான் அப்ளை பண்ணிவிட்டு டென் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் அப்படியே விட போகிறேன். விட்டுட்டு நல்லா ட்ரை ஆனதுக்கு அப்புறமேட்டு நம்ம ஃபேஸை வந்து வாஷ் பண்ணணும். ஜென்டலாக லைட்டாக ஒரு மசாஜ் ஒன்று பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு ஃபேஸை வந்து வாஷ் பண்ணுங்கள். இப்போ நான் ஃபுல்லாக அப்ளை பண்ணி முடிச்சிட்டேன். நல்லா காது ஓரங்கள்லாம் நல்லா அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. காதுலேயும் கூட நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். மிச்சம் இருந்துச்சுன்னா கைகளில் கூட எங்கெங்கெல்லாம் டேன் ஆகிருக்கோ அந்த இடத்துல நல்லா அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ வந்து டென் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆகிடுச்சு. நான் ஃபேஸை வந்து வாஷ் பண்ண போகிறேன். வாஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி லைட்டாக ஜென்டலாக ஒரு மசாஜ் ஒன்று கொடுத்துட்டு அதுக்கப்புறமேட்டு ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். என் ஃபேஸ் பாருங்கள் எந்த அளவுக்கு ப்ரைட்டாக க்ளோவாக இருக்குது, பார்க்குறதுக்கே எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். என் ஃபேஸ் தானான்னு எனக்கு டவுட்டாக இருக்குது. அந்தளவுக்கு ஒரு செம்மையான ரிசல்ட் கொடுத்துருக்கு. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இந்த ஓமவல்லி இலை வந்து நமக்கு எல்லார் வீடுகள்லேயும் பெரும்பாலும் இருக்கும். ஏன்னா குழந்தைங்க இருக்கிற வீட்டிலலாம் இந்த ஓமவல்லி இலையை வந்து பயன்படுத்துவாங்க, குழந்தைங்களுக்கு கொடுப்பாங்க. அதனால் இது வந்து ஈஸியாக கிடைக்கக்கூடிய இலை தான். இதை வச்சு நீங்கள் இந்த ஃபேஸ் பேக்கை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அமேசிங்கான ரிசல்ட் கிடைக்கும். ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் ஒன்று போட்டுக்கோங்க. Thank you friends.